Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன மாதிரியான ஒரு கதை பார்க்க போகிறோம்னா, ஒரு விறகு வெட்டுபவரும் ஒரு சிங்கத்தோட கதையும் தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது எந்த மாதிரியான ஒரு கதைனா, இந்த கதையில் ஒரு சிங்கம் இருக்குது. அந்த சிங்கத்துக்கு கூட இரண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அது யாருன்னா நரியும் காக்காவும். இவங்க மூணு பேருமே என்ன பண்ணுறாங்கன்னா, சாப்பாட்டுக்கு சிங்கம் வேட்டையாடுற மிருகத்தோட மிச்சத்தை தான் அந்த காக்காவும் நரியும் சாப்பிட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் காட்டுக்கு விறகு வெட்ட விறகு வெட்டி போகிறாரு. அப்படி போகும்போது சிங்கத்தை பார்க்குறாரு. அந்த சிங்கம் அவர் என்ன பண்ணுது, கடிச்சு சாப்பிடுமா இல்லை கொன்னுடுமா, எல்லாத்தையும் இந்த கதையில் பார்க்கலாம் வாங்க. ஒரு காட்டில் ஒரு சிங்கம் வாழ்ந்துட்டு வந்துச்சு. அதுக்கு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. யாருன்னா காக்காவும் நரியும். இவங்க மூணு பேருமே ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. சிங்கம் வேட்டையாடுற மிருகத்தோட மிச்சத்தை அந்த காக்காவும் நரியும் சாப்பிட்றது தான் வழக்கம். ஒரு நாள் அந்த சிங்கம் காட்டு வழியாக நடந்து போச்சு. அப்படி நடந்து போய்கிட்டு இருந்தபோது அங்கே விறகு வெட்டி பவரும் காட்டுக்கு வந்தார். அவர் வந்து மரத்து மேலே ஏறி விறகு வெட்டிக்கிட்டு இருந்தார். அப்படி வெட்டும்போது சிங்கம் அவரை பார்த்துச்சு. புத்திசாலியான அந்த மரம் வெட்டுபவர் சிங்கத்தை பார்த்து பயப்படாம, வாங்க சிங்கராஜா, வணக்கம் அப்படின்னு சொன்னார். அதுக்கு அந்த சிங்கம் கேட்டுச்சு, வணக்கம்மா, என்னை பார்த்தா உங்களுக்கு பயம் வரலையா அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு அவர் சொன்னார், இல்லையே, உங்களுக்காக நான் தினமும் சாப்பாடு கொண்டு வருவேன், நீங்கள் வராததால் அதை நானே சாப்பிட்டுடுவேன் அப்படின்னு சொன்னார். என்னது, சாப்பிட நான் வேட்டையாடி மிருகத்தை சாப்பிட்ருவேன், எனக்கு சைவ சாப்பாடா அப்படின்னு கேட்டுச்சு. அவர் வற்புறுத்ததுனால அந்த சாப்பாட்டை சாப்பிட்டுச்சு அந்த சிங்கம். அந்த சாப்பாடு நல்லா இருந்ததுனால ரொம்ப நன்றி சொல்லிச்சு விறகு வெட்டுவர்கிட்ட. தினமும் சாப்பாடை விரும்பி சாப்பிட்ட அந்த சிங்கம் அந்த விறகு வெட்டுவர் கூட ரொம்ப நண்பனாக மாறிடுச்சு. அந்த மரம் வெட்டுபவர் மட்டும் ஒரு சத்தியம் கேட்டார். சிங்கராஜா சிங்கராஜா, எனக்கு ஒரு சத்தியம் செஞ்சு கொடுங்க, தினமும் உங்களுக்காக சாப்பாடு கொண்டு வரேன், ஆனால் இந்த விஷயத்தை யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, யார் கூடயும் சேர்ந்து என்கிட்ட வரக்கூடாது அப்படின்னு சொன்னார். சிங்கமும் ஒத்துக்கிச்சு. சிங்கத்தோட போக்கு புரியாத காகமும் நரியும் குழம்பி போச்சு. இந்த சைவ சாப்பாடு வழக்கத்தை மறைஞ்சிருந்து பார்த்த காகம் நரிக்கிட்ட வந்து, சிங்கம் இனி வேட்டையாடாது, அந்த சிங்கத்தை நம்பினா நமக்கு சாப்பாடு கிடைக்காதுன்னு சொல்லுச்சு. புத்திசாலியான நரி சிங்கத்துக்கிட்ட போய், ஏன் நீங்கள் சைவமாக மாறிட்டீங்க, உங்கள் சைவ சாப்பாடை நாங்கள் சாப்பிட்டு பார்க்கலாமான்னு கேட்டுச்சு. மறுநாள் இரண்டு பேரும் கூட்டிக்கிட்டு மரம் வெட்டுவர்கிட்ட போச்சு. தூரமாகவே மூணு பேரும் வரதை பார்த்த மரம் வெட்டுவர் மரத்து மேலே ஏறிக்கிட்டாரு.
சிங்கம் கேட்டது, என்ன நண்பரே இப்படி பயப்படுறீங்க? நான் தானே உங்கள் நண்பன் தானே, என் மேலே ஏறிட்டீங்க அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு அவர் சொன்னார், நீ ஒரு சத்தியத்தை மீறிட்டீங்க. உங்கள் நண்பர்களால் என்னோட சத்தியத்தை மீற வைக்க முடியும்னா அப்போ கண்டிப்பாக என்னை சாப்பிட வைக்கவும் முடியும் அப்படின்னு சொன்னார். நான் கீழே இறங்கி வரமாட்டேன், நீங்கள் என்னை சாப்பிட்ருவீங்கன்னு அப்படின்னு சொன்னார்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.